நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், Indian polity start பண்ணி தாங்க வேகமாக போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் வேகமாகவே வந்து டாபிக்ஸ் கவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம நம்ம இந்த முக்கியமான பகுதிகள் மற்றும் அட்டவணைகள் பார்த்து முடிச்சோங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அரசியலமைப்போட முக்கிய விதிகள். ஓகேங்களா? ஸோ மொத்தம் நானூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட விதிகள் காணப்படுது. நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் நம்ம முக்கியமான விதிகள் என்னென்ன மொத்தம் பார்க்கலாம்னா முக்கியமான விதிகளை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கான டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு அதில் கொஸ்டின் ஜா எதுவும் ஷேர் பண்ணுறதில்ல. ஆனால் வருங்காலங்களில் என்ன பண்ணுவோம், அதில் நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய டெஸ்ட் வந்து அதில் ஷேர் பண்ணுவோம். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணி ரெடியாக இருங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய அரசியலமைப்பின் பதினோராவது அட்டவணையான பஞ்சாயத்து ராஜ் எத்தனை கடமைகளை குறிப்பிடுகிறது? பாருங்கள், இந்தியாவோட அரசியலமை அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அட்டவணைகள் மொத்தம் எத்தனை அட்டவணைகள் பார்த்தோம்? பன்னெண்டு அட்டவணைகள் இருக்குங்க. அந்த பன்னெண்டு அட்டவணைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, பதினோராவது அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா பஞ்சாயத்து ராஜை பற்றி தாங்க சொல்லுது. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி மூணாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பஞ்சாயத்து ராஜை வந்து அதில் சேர்த்துருப்பாங்க. ஸோ அப்போ அது எத்தனை கடமைகளை சொல்லுது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் வந்து இருபத்தி ஒன்பது கடமைகள். ஓகேங்களா? ஸோ பஞ்சாயத்து ராஜ் வந்து இருபத்தி ஒன்பது கடமைகளும் நகர்பாலிகா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கடமைகளையும் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நகர்பாலிகா பதினெட்டு கடமைகள். அது எழுபத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூலமாக நகர்பாலிகா சேர்க்கப்பட்டிருக்கும். எழுபத்தி மூணாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூலமாக இருபத்தொன்பது கடமைகளை பற்றி பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்டிருக்கும் பதினோராவது அட்டவணையில். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகே, இன்னைக்கான வீடியோ கால் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது விதி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ விதி ஒன் டு ஃபிஃப்டி ஏன் விட்டோம் அப்படின்னா அது நம்ம தனித்தனி வீடியோவாக நம்ம பார்த்துக்க போகிறோம். ஸோ குடியுரிமை தனியாக பார்த்துப்போம், அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், டிபிஎஸ்பி இதெல்லாம் தனித்தனி டாப்பிக்காக பார்க்க போகிறோம். நம்ம அந்த இடத்த அது கவர் ஆகிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரெயிட்டாக ஐம்பது தாண்டி நம்ம போயிடுறோங்க. விதி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், தவறானது எது? ஆப்ஷன் உங்களுக்கு கிளியராக தெரியும். நான் ஒரு டைம் வாசிக்கிறேன், ஒரே டைம் மட்டும். ஸோ விதி அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். விதி அறுபத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது நடத்தப்பட வேண்டிய கால அவகாசம். அறுபத்தி ஏழு பி குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம். அறு எழுபத்தி ரெண்டு குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரம். ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறானதாக இருக்குது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னாங்கன்னா தவறாக இருக்குது, சி தான் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஒன்று ஒன்றா பார்க்கலாம். விதி அறுபத்தி ஒன்றை பொறுத்தவரையிலும் குடியரசுத் தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்வதற்கான அந்த நடைமுறைகள். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் வந்து எப்படி பதவி நீக்கம் செய்யலாம், எந்த முறையிலும் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து விதி அறுபத்தி ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தான் குடியரசுத் தலைவரோட பதவி ஆரம்பிக்குது. அப்புறம் தேர்தல், பதவி காலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறுபத்தி ஒன்றில் அவரோட பதவி நீக்கத்தை பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அறுபத்தொன்று கரெக்டு தான். விதி அறுபத்தி ரெண்டு ஸோ விதி அறுபத்தி ரெண்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எதை பற்றி சொல்லுதுறானா, நம்ம குடியரசுத் தலைவரோட பதவி காலி ஆகிறப்போ அடுத்த தேர்தல் எப்போ வைக்கணும், தேர்தல் வச்சு எப்போ அந்த பதவியை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதி அறுபத்தி ரெண்டு. இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து விதி அறுபத்தி ஏழு பி குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆல்ரெடி விதி அறுபத்தி ஒன்று பார்த்துட்டோம், இதுதான் குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். அப்போ அறுபத்தி ஏழு பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குடியர துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். அப்போ என்ன வந்திருக்கணும்? துணை குடியரசுத் தலைவர். ஏன்னா நம்ம அறுபத்தி மூணுலேருந்து துணை குடியரசுத் தலைவரோட பதவி ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? விதி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நீங்கள் அறுபத்தி ரெண்டு வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவரோட பதவியை பற்றி பார்ப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அறுபத்தி மூணுலேருந்து துணை குடியரசுத் தலைவர் பதவி ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ அறுபத்தி ஏழு பின்றது வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். அறுபத்தி ஏழு அப்படின்றது அவரோட பதவி காலத்தை குறிக்குங்க. ஓகேங்களா? அப்போ துணை குடியரசுத் தலைவரோட பதவி காலம்னா அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கத்தை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து விதி எழுபத்தி ரெண்டு அப்படின்னா குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரம். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியம், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. விதி எழுபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? மரண தண்டனை மற்றும் பிற தண்டனை என்ன பண்ணலாம்? மன்னிக்கும் அதிகாரம் வந்து அவருக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டம் சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி எழுபத்தி இரண்டு. ஓகேங்களா? அப்போ விதி எழுபத்தி ரெண்டு கரெக்டு தான். எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம்னு வந்திருக்கணும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விதி நூற்றி பதினேழு எதனை பற்றியது? விதி நூற்றி பதினேழு எதனை பற்றியது? ஓகேங்களா? விதி நூற்றி பதினேழு எதனை பற்றியது? ஓகேங்களா? அப்போ பாருங்க, நாலு ஆப்ஷன் பாருங்க. பண மசோதா, நிதி மசோதா, பட்ஜெட், குடியரசுத் தலைவர் மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தல். சூப்பர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி பதினேழு. ஸோ விதி நூற்றி பதினேழு எதை சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிதி மசோதா. ஓகேங்களா? ஸோ நிதி மசோதாவை பற்றி சொல்கிறது தான் வந்து நூற்றி பதினேழு. ஓகேங்களா? அப்போ நிதி மசோதா சொல்கிறது தானே எதுங்க? நூற்றி பதினேழு. ஸோ பண மசோதா, பண மசோதா பற்றி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிதி மசோதா நூற்றி பதினேழு பார்த்தோம். ப நிதி ஒதுக்கீட்டு மசோதா அதெல்லாம் வந்து அதிலே வந்துடும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்துடும். ஆனால் இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ நூற்றி பதினேழு நிதி மசோதா. நூற்றி பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தல். இது வந்து நூற்றி பதினொன்று வந்து குடியரசுத் தலைவர் நினச்சா என்ன பண்ணலாம்? ஒப்புதல் அளிக்கலாம். இல்லை மூணு நாமம் கூட போட்டுடலாம், ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஒப்புதல் அளித்தல், மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று. ஓகேங்களா? பட்ஜெட்டை பொறுத்தவரையிலும் நூற்றி பன்னெண்டுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நிதி மசோதா நூற்றி பதினேழு, பண மசோதா பொறுத்தவரையிலும் நூற்றி பத்து. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஆனால் நம்ம இங்கே கேட்டுக்கிற கேள்வி நூற்றி பதினேழு அப்படின்றதுனால அது நிதி மசோதாவை குறிக்கக்கூடியது.
அடுத்து குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை கேட்கும் கேட்பதை பற்றி குறிப்பிடும் விதி. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாருங்க? உச்சநீதிமன்றத்தோட ஆலோசனையை வந்து கேட்பார். ஓகேங்களா? அப்போ உச்சநீதிமன்றத்தோட அந்த ஆலோசனையை கேட்கக்கூடிய அந்த விதி எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? அப்போ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அப்போது விதி நான்கு விதிகள் இருக்குது. நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் வந்து டி, விதி நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? விதி ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒன் ஃபோர் த்ரீனா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது ஷார்ட் ஃபார்மாக வந்து என்ன சொல்லுவாங்க? ஸோ அந்த I love you அப்படின்றது தான் ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நெருக்கமான உறவில் இருப்பாங்க. அது நெருக்கமான உறவுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் த்ரீ சொல்கிற அளவுக்கு நெருக்கமான உறவில் இருப்பாங்க. அதனால தான் என்ன பண்ணுவார், அவர் வந்து ஆலோசனை கேட்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்றது குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தோட என்ன பண்ணுவாங்க, அந்த அது ஆலோசனை கேட்கக்கூடிய அந்த விதி தான் நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விதி நூற்றி அறுபத்தி ஒன்று எதனை பற்றியது? விதி நூற்றி அறுபத்தி ஒன்று எதனை பற்றியது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு தெளிவாக கிளியராக வந்து தெரிஞ்சிட்ருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் விதி நூற்றி அறுபத்தி ஒன்று ஆளுநர் தண்டனை மன்னிக்கும் அதிகாரம். ஓகேங்களா? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தண்டனை மன்னிக்கும் அதிகாரம் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோமோ, அதே போல் ஆளுநருக்கு என்ன பண்ணுறாங்க, சில தண்டனைகளுக்கு வந்து மன்னிக்கிற அதிகாரம் இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ண முடியாது, மரண தண்டனையை மன்னிக்க முடியாதுங்க. அது ரொம்ப முக்கியம். ஓகே, ஆளுநரால் மரண தண்டனை மன்னிக்க முடியாது. ஆனால் சில தண்டனைக்கு அவரால் என்ன பண்ண முடியும், மன்னிப்பு வந்து கோர முடியும். ஓகேங்களா? அப்போ ஆளுநர் வந்து தண்டனை மன்னிக்கும் அதிகாரம் எதுங்க, நூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஆளுநர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ ஆளுநர் சம்மந்தப்பட்ட அந்த விதிகள், ஆளுநர் சம்மந்தப்பட்ட விதிகள் படிச்சிங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசை பொறுத்தவரைக்கும் ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்குன்றதுனால அது சார்ந்த கேள்விகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆளுநரோட மாநில ஆளுநரோட பதவியை சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ மா மாநில ஆளுநரோட நியமனம், மாநில ஆளுநர் வந்து மத்திய அரசு நியமிக்குது இல்லையா, அது வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. மாநில ஆளுநரோட பதவி பிரமாணம், அவர் பதவி பிரமாணம் ஏற்றுப்பார் இல்லையா, நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்க. ஸோ அவர் வந்து தண்டனை மன்னிக்கும் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று, ஒன் சிக்ஸ் ஒன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டமன்ற அவைகளில் ஆளுநர் உரையாற்றுதலை குறிப்பிடும் விதி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் உரையாற்றப்பெல்லாம் நம்ம தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகுதுன்றதுனால இதுக்கு சம்மந்தமான விதிகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. ஓகேங்களா? அப்போ தமிழக சாரி சட்டமன்ற அவைகளில் ஆளுநர் உரையாற்றுதல் குறிப்பிடும் விதி. ஸோ ஆளுநர் வந்து உரையாற்றுறதை வந்து குறிப்பிடக்கூடிய அந்த விதி. சூப்பர். நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சுங்க. ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். விதி நூற்றி எழுபத்தஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த உரையாற்றத்தை வந்து குறிப்பிடக்கூடிய அந்த உரி. ஆனால் அவரோட சிறப்புரை, ஓகேங்களா, ஆளுநரால் நிகழ்த்தக்கூடிய சிறப்புரை அப்படின்னு கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ சிறப்புரை, அவர் ஆற்றக்கூடிய சிறப்புரை வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி எழுபத்தாறு. ஆனால் அவர் வந்து சட்டமன்றத்தில் உரையாற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரிமை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து பாருங்கள், தவறானது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். விதி நூற்றி தொண்ணூத்தொன்று சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம். ஸோ நூற்றி தொண்ணூத்தொன்று சட்டமன்ற உறுப்பினரோட தகுதி நீக்கம். விதி நூற்றி தொண்ணூத்தொம்பது மாநில பண மசோதா. விதி இரநூறு ஆளுநர் மாநில மசோதாவின் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல். இரநூத்தி ஏழு மாநில நிதி மசோதா. ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். இந்நேரம் கெஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அப்புறம் இதில் தவறாக இருக்கிறதுங்க சி தாங்க இதில் தவறாக இருக்குது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா விதி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்களோட தகுதி இழப்பு, டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுறது. ஓகேங்களா? இது கரெக்டு தான். நம்ம ஏடிஎம்கே பீரியடில் இதை பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, டிஸ்குவாலிஃபைட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது எந்த விதியின் அடிப்படையில்னா நூற்றி தொண்ணூத்தொன்று. ஓகேங்களா? அதனால தான் இந்த கொஸ்டின் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மாநில பண மசோதா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ மாநிலத்தோட மணி பில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். இது கரெக்ட் தான். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நிறைய கடன் வாங்குற பிரச்சனைகள் ஏற்படுறதுனால அதை சார்ந்த விதிகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்றது மாநில பண மசோதா. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, இரநூறு ஆளுநர் மாநில மசோதாவை குடித்த குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆளுநர் வந்து பார்த்தோன்னா மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தல் தான் வந்து இரநூறு. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அங்கே நம்ம வந்து பார்த்தோன்னா பண மசோதா பார்த்துருப்போம், மத்திய அரசோட பண மசோதா நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ விதி அங்கே என்ன பார்த்தோம், நூற்றி பத்து பார்த்தோம். நூற்றி பத்தை பார்த்தோன்னே அது கீழவே குடியரசுத் தலைவர் நூற்றி பதினொன்றில் ஒப்புதல் அளிக்கிறது வந்துடும். இங்கே அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது மாநிலத்தோட பண மசோதா, அதிகார ஒப்புதல் அளிப்பார், ஆளுநர் தான் ஒப்புதல் அளிப்பார். அதுதான் வந்து இரநூறு. அப்போ ஆளுநர் ஒப்புதல் அளித்தல் தான் இரநூறு. அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்றுங்க. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி ஒன்று விதியின் அடிப்படையில் என்ன பண்ணலாம், அவர் வந்து அதை குடியரசுத் தலைவருக்கு வந்து என்ன பண்ணலாம், அனுப்பலாம். ஓகேங்களா? அப்போ அது இரநூத்தி ஒன்றுன்னு வரணும். அப்போ இரநூறுன்றது இங்கே தவறாக இருக்குது. அப்போ சி தான் தவறு. ஸோ இரநூத்தி ஏழு அப்படின்றது மாநில நிதி மசோதா. ஓகேங்களா? ஸோ ஃபினான்ஸ் பில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாநில நிதி மசோதாங்க. ஓகேங்களா? அப்போ இது கரெக்டு தான். அப்போ சி தான் அங்கே தவறாக இருக்குது. விதி இரநூத்தி ஒன்றுன்னு வந்திருக்கணும். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உச்சநீதிமன்றம் அமைத்தலை குறிப்பிடும் விதி எது? அதாவது பாருங்கள், ரெண்டு அல்லது ரெண்டு மாநிலங்களுக்கு என்ன பண்ணும், பொதுவாக ஒரே ஒரு உச்சநீதிமன்றமே, சாரி ஒரே ஒரு உயர்நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநிலங்களுக்கும் பொதுவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது? விதி இரநூத்தி பத்தொன்பது, இரநூத்தி இருபத்தாறு, இரநூத்தி முப்பத்தொன்று, இரநூத்தி முப்பது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? விதி இரநூத்தி முப்பத்தி ஒன்றுங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ விதி இரநூத்தி முப்பத்தி ஒன்று தான் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் அல்லது ரெண்டு யூனியன் பிரதேசங்களுக்கும் பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டம் தான் எதுன்னு பார்த்தோன்னா விதி இரநூத்தி முப்பத்தி ஒன்றுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இரநூத்தி பத்தொன்பது அப்படின்றது உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட பதவி பிரமாணத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது உயர்நீதிமன்றங்களோட ஐந்து வகையான நீதி பேராணைகளை பற்றி குறிப்பிடக்கூடியது தான் இரநூத்தி இருபத்தி ஆறு. இரநூத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்றது தான் ரெண்டு உயர்நீ ரெண்டு மாநிலங்களுக்கு ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்ற அந்த தகவலை சொல்லக்கூடியதுங்க. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி முப்பத்தி ஒன்று தான் இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநரின் அவசர சட்டமேற்றும் அதிகாரத்தை குறிப்பிடும் விதி எது? பாருங்க. ஸோ அவசர சட்டமேற்றும் அதிகாரம். ஓகேங்களா? ஸோ அப்போ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்? அவசர சட்டமேற்றும் அதிகாரம் இருக்கும் குடியரசுத் தலைவருக்கு. ஓகேங்களா? நூற்றி இருபத்தி மூணு அடிப்படையில் என்ன பண்ணுவார்? குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவசர சட்டம் வந்து ஏற்றுவாருங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல் இந்த மாநிலங்கள் மாநிலங்களில் இருப்பாங்க இல்லையா, ஸோ சாரி யூனியன் பிரதேசங்களில் இருப்பாங்க இல்லையா துணைநிலை ஆளுநர். ஸோ மா யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த துணைநிலை ஆளுநர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவசர சட்டம் இயற்றத்துக்கான அந்த அதிகாரத்தை குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது? ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் சூப்பர், எதுங்க? பிசி தாங்க இதுக்கான ஆன்சர், இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பி. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பி தான் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரோட அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தொன்பது பி. ஸோ இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுனாலே யூனியன் பிரதேசங்கள் தான் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இரநூத்தி முப்பத்தொம்போது பியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணைநிலை ஆளுநர்களோட அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து குறிப்பிடப்படுது. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து பஞ்சாயத்துகளில் பெண்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடும் கூறும் விதி எது? ஸோ பஞ்சாயத்து ராஜ். ஸோ பஞ்சாயத்து ராஜை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்தே பஞ்சாயத்து ராஜ் ஸ்டார்ட் ஆயிடுது. இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரலும். ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரலும் பஞ்சாயத்து ராஜ் இருக்குங்க. ஸோ இதில் பெண் அதை பஞ்சாயத்துகளில் வந்து பேட்டிடுறப்போ போட்டியிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் நம்ம என்னன்றதை பார்த்தலாம். இரநூத்தி நாற்பத்தி மூணு டிங்க. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி நாற்பத்தி மூணு டி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்களுக்கான அந்த இடஒதுக்கீடை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. அடுத்து நகராட்சி அமைப்புகள் சார்ந்த விதிகள். ஸோ நகராட்சி அமைப்புகள் சார்ந்த விதிகள் எதிலிருந்து எது வரலும் இருக்குது அப்படின்றத நகர்பாலிகா அது நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நகராட்சி அமைப்பு சார்ந்த அந்த விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு பியில் இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரலும் இருக்குங்க. இசட் ஜி வரலும் எங்கே இருக்குது இந்த ஆப்ஷனு? பியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான சரியான ஆன்சர். இரநூத்தி நாற்பத்தி மூணு பியில் ஆரம்பித்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதிகள் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஐயில் ஆரம்பித்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் எஸ் வரலும் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கூட்டுறவு சங்கங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியின பகுதிகளோட நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியது. நம்மளுக்கான ஆன்சர் என்னன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர். இரநூத்தி நாற்பத்தி மூணு பியிலிருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரலும் நகர்பாலிகாவை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. விதி இரநூத்தி நாற்பத்தாறு ஏ சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? விதி இரநூத்தி நாற்பத்தாறு ஏ சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். அது நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லலாம். விதி இரநூத்தி நாற்பத்தாறு ஏ சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? நூற்றி ஓராவது திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாறு. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இது எதை சார்ந்தது? ஜிஎஸ்டி சார்ந்த சட்ட திருத்தம். ஸோ சேவை மற்றும் சரக்கு வரி இருக்கு இல்லையா, ஸோ அது சார்ந்த சட்ட திருத்தம் தாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ண முடியும்? ஸோ இப்போ இது ஜிஎஸ்டி தொடர்பான சட்டங்களை நீங்கள் பாராளுமன்றத்திலையும் இயற்றலாம், சட்டமன்றத்திலையும் இயற்றலாம் அப்படின்ற அதிகாரம் உள்ள அந்த சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு ஏ அப்படின்றது. இது என்ன பண்ணியிருப்பாங்க? நூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரகாரம் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு நூற்றி ஓராவது சட்ட திருத்தம். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போது பாராளுமன்றம் மாநில பட்டியலில் சட்டம் இயற்றலாம் என கூறும் விதி. ஸோ தேசிய நெருக்கடி நிலை வந்து அமலில் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அமலில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தால் என்ன பண்ண முடியும்? மாநில பட்டியலில் வந்து சட்டம் இயற்ற முடியும். ஸோ மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் என்ன பண்ண முடியும்? சட்டம் இயற்ற முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. விதி இரநூத்தி ஐம்பது டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விதி இரநூத்தி ஐம்பது தான் என்ன சொல்லுதுன்னா என்ன பண்ண முடியும்? தேசிய நெருக்கடி நிலை இருக்கும்போது கூட பாராளுமன்றத்தால் மாநில பட்டியலில் வந்து சட்டங்களை வந்து இயற்ற முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதிங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டு மாநிலங்களுக்கு இடையே உள்ள நதிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும் விதி எது? ஸோ ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா நதிநீர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த விதி எது? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கிடையே வந்து பார்த்தா அந்த பிரச்சனை பெருசாக போயின்னு இருக்குங்க. கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கிடையே அந்த பிரச்சனை போகும். அதில் இதை சார்ந்த விதிகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான அந்த நதிநீர் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி இரநூத்தி அறுபத்தி ரெண்டுங்க. சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மாநிலங்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஆறு பிரச்சனையை தீர்க்க வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே எது ஓடுது? ஆறு ஓடுது. அதை தீர்த்து வைக்கிறது தான் இந்த பிரச்சனை. அப்போ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்றது தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசால் வரி விதிக்கப்பட்டு அது வசூலிக்கப்பட்டு மாநில அரசுங்களுக்கு வழங்கும் சட்ட விதி எது? ஓகேங்களா? என்ன பண்ணியிருப்பாங்க? மத்திய அரசால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? வரி விதிப்போம், அந்த வரியும் வசூலிப்போம், வசூலித்து நாங்கள் என்ன பண்ணுவோம்? மாநில அரசுகளுக்கே வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த விதி எது? ஓகேங்களா? ஸோ நான்கு விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏங்க. ஓகேங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? இந்த வரி வசூலித்து என்ன பண்ணுவோம்? மாநில அரசுகளுக்கு மாநில அரசுகளுக்கே திருப்பி வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதியை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். எது? ஜிஎஸ்டி தான் வந்து சொல்கிறாங்க. இதுவும் நூற்றி ஓராவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறின் பிரகாரம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க இரநூத்தி அறுபத்தொம்போது ஏவை. ஓகேங்களா? ஸோ இதே வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு ஏ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க இதுக்கு முன்னே இருந்தது இல்லையா? எது? இந்த சர்வீஸ் டேக்ஸ் சேவை வரி மட்டும் இருந்தது இல்லையா? அந்த அந்த சேவை வரி எண்பத்தெட்டாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நூற்றி ஓராவது திருத்தம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிடுது? அந்த இரநூத்தி அறுபத்தெட்டு ஏ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்துறதால. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இது இரநூத்தி அறுபத்தொம்போது ஏ அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ மத்திய நிதிக்குழு இரநூத்தி எண்பது, இந்திய அரசாங்கம் கடன் வாங்குதல் விதி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, மாநில அரசாங்கங்கள் கடன் வாங்குதல் விதி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் கே இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு சரி, ஒரு ரெண்டு மூணு சரி, ஒன்று மூணு சரி, அனைத்தும் சரி.
சூப்பருங்க, அனைத்துமே சரி அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மத்திய நிதிக்குழு பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது கரெக்டு தாங்க. அதே போல் இந்திய அரசாங்கம் கடன் வாங்குதல். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து கடன் வாங்கிச்சுன்னா அதை சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாநில அரசு கடன் வாங்குறது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? அப்போ two nine two two nine three அப்படின்னு நான் வச்சுங்க. டூ நைன் டூ இருந்தால் மத்திய அரசு, டூ நைன் நைன் த்ரீயாக இருந்தால் அது மாநில அரசை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இங்கே அனைத்துமே சரி. விதி முந்நூற்றி பதினைந்து குறிப்பது எது? ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அதை நோக்கி தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். விதி முந்நூற்றி பதினைந்து குறிப்பது எது? ஸோ நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ யூபிஎஸ்சி மற்றும் டிஎன்பிஎஸ்சியை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி பதினஞ்சு. அதாவது மத்திய ப அரசு பணியாளர் தேர்வாணையமான யூபிஎஸ்சியும் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சியை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி தான் முந்நூற்றி பதினஞ்சுங்க. ஓகேங்களா? முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரலும் அந்த விதிகள் தான் இருக்கும். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. மத்திய மாநில அரசு பணியாளர்களோட பதவி காலத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து. இது வந்து முந்நூற்றி பத்துங்க. ஸோ அவங்களோட பணி நீக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்று. ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி பாஞ்சு நம்மளோட தேர்வாணையங்கள், தேர்வாணையங்களோட அறிக்கை. ஓகேங்களா? ஸோ தேர்வாணையங்களோட அறிக்கைகள் வெளியிடுறாங்களே அது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ முந்நூற்றி பதினஞ்சு தேர்தல் ஆணையம் சாரி தேர்வாணையங்கள், முந்நூற்றி இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாணையங்களோட அறிக்கை. அடுத்து தவறானது எது? ஸோ பாருங்க, இங்கே விதி நாலு விதி கொடுக்கப்பட்டிருக்கு. விதி முந்நூற்றி இருபத்தி நான்கு இந்திய தேர்தல் ஆணையம், விதி முந்நூற்றி முப்பத்தெட்டு பட்டியலினத்தவருக்கான தேசிய ஆணையம், விதி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், விதி முந்நூற்றி முப்பத்தொன்பது ப பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம். ஓகேங்களா? ஸோ நேரம் ஈஸியாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நல்லா படிச்சவங்க டக்குன்னு நேரம் படிக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கெஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டி தான் வந்து என்னவா இருக்குது, தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா விதி முந்நூற்றி இருபத்தி நான்கு எதை பற்றி சொல்லுதுன்னா, விதி முந்நூற்றி இருபத்தி நாலு பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல்களை நடத்துறது, மேற்பார்வையிடுறது எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி இருபத்தி நாலு கரெக்டு தான். விதி முந்நூற்றி முப்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவருக்கான தேசிய ஆணையம், இது கரெக்டு தாங்க. முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், இதுவும் கரெக்டு தான். முந்நூற்றி முப்பத்தெட்டு பி தான். ஓகேங்களா? என்னதுங்க, முந்நூற்றி முப்பத்தெட்டு பி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம். அப்போ முந்நூற்றி முப்பத்தொம்போதுன்னு வந்துடக்கூடாது, முந்நூற்றி முப்பத்தெட்டு பி அப்படின்னு தான் வந்து வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது, டி தான் சரியான ஆன்சர். அடுத்து மாநிலத்தின் அலுவலக மொழி சார்ந்த சட்ட விதி எது? ஸோ மாநிலத்துக்கான ஒரு அலுவலக மொழி இருக்கு இல்லையா, அந்த மாநில மொழிக்கான அந்த சார்ந்த சட்ட விதி எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்துங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. விதி நாற்பத்தி மூணு அப்படின்னா இது மத்திய அரசோட அலுவலக மொழி. ஓகேங்களா? நாற்பத்தி மூணு, three four three three four three. So நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. த்ரீ ஃபோர் த்ரீ அப்படின்னா மத்திய அரசுக்கான அந்த அலுவலக மொழி three four five three four five அப்படின்னா மாநில அரசுக்கான அந்த அலுவலக மொழி. மாநில அரசுக்கான அலுவலக மொழி தான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் த்ரீ. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இது பண்ணுது. இதில் முந்நூற்றி நாற்பத்தாறு நீங்கள் அதுங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தகவல் தொடர்புக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த அலுவலக மொழியை பற்றி சொல்லக்கூடியது தான் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இது மத்திய அரசு, இது மாநில அரசு, இது மத்திய மாநில அரசுகளுக்கான தகவல் தொடர்பை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இங்கே நல்லா பார்த்துங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பார்த்தோம் மத்திய அரசு கடன் வாங்குறது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பார்த்தோம் மாநில அரசு கடன் வாங்குறது. அப்போ டூ நைன் டூ அப்படின்னா மத்திய அரசு. இங்கே பாருங்கள் த்ரீ ஃபோர் த்ரீ அப்படின்னா இதுவும் மத்திய அரசோட மொழி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா கம்பேர் பண்ணி உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? இது ரொம்ப முக்கியங்க. இதுல இருந்து ஆல்ரெடி நிறைய டைம் கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய நெருக்கடி நிலை பிரகடனம் விதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி நிலை பிரகடனம் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை பிரகடனம் விதி முந்நூற்றி அறுபது. தேசிய நெருக்கடி நிலையின் போது விதி இருபது மற்றும் இருபத்தொன்னை தவிர மற்ற அடிப்படை உரிமைகளின் செயல்பாட்டை நிறுத்தி வைத்தல் பற்றி குறிப்பிடக்கூடிய விதி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. சில இது தவறாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ஈஸியாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா தேசிய நெருக்கடி நிலையை சொல்லக்கூடியது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கரெக்டு தான். மாநில நெருக்கடி நிலையை சொல்லக்கூடியது முந்நூற்றி ஐம்பத்தாறு கரெக்டு தான். நிதி நெருக்கடி நிலையை சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆனால் தேசிய நெருக்கடி நிலை இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபது இருபத்தொன்னையும் தவிர மற்ற அடிப்படை உரிமைகள் செயல்பாட்டை வந்து நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்க. ஓகேங்களா? ஏன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு என்ன சொல்லும், பத்தொன்பதுன்னு கீழே இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு சொல்லும். ஆனால் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது என்ன சொல்லுண்டானா அதுலேயும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இருபது விதி இருபது இருபத்தொன்று வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை தவிர மீதி எல்லாத்தையும் நீங்கள் என்ன நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். மத்திய அரசின் வழிகாட்டுதல்களை மாநில அரசு கடைபிடிக்க தவறும் போது குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துதல் சார்ந்த விதி எதுங்க? பாருங்கள், மத்திய அரசோட அந்த வழிகாட்டுதலை வந்து மாநில அரசு கடைபிடிக்க தவறும் போது அதை சுட்டி காட்டி என்ன பண்ண முடியும், குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய அந்த விதி எது? சாரி கேஸ், இதில் வந்து டைப்பிங் மிஸ்டேக்குங்க. இது வந்து த்ரீ சிக்ஸ் ஃபைவ்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் சரியான ஆன்சர் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு தான் மத்திய அரசோட வழிகாட்டுதலை மாநில அரசு கடைபிடிக்காத போது என்ன பண்ணுறாங்க, மாநில அரசை வந்து அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஏற்படுத்துறது தான் வந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சின் அடிப்படையில். ஓகேங்களா? இப்போ த்ரீ சிக்ஸ் ஃபைவ்னு வந்திருக்கணும். சீதா வந்து இங்கே சரியான ஆன்சர், டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? சரி கேஸ், இந்த இருபது கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஒரு மொத்தத்தில் நம்ம முக்கியமான அப்படியே விதிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பார்வை கொடுத்துணுட்டோம். அதில் சின்ன சின்ன ஷார்ட்கட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இதிலிருந்து, சில சூழ்நிலைகளில் எவரை வேண்டுமானாலும் தடுப்பு காவலில் வைப்பதற்கான குடியரசுத் தலைவரின் அதிகாரம். ஓகேங்களா? இதுவும் டைப்பிங்கில் மிஸ் ஆயிருக்குங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஸோ சில நேரங்களில் என்ன பண்ண முடியும், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த நேரங்களில் யார் வேணாலும் தடுப்பு காவல் எடுத்து வச்சு அதை உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கான குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி எது? முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஏ, முந்நூற்றி எழுபத்தொன்று, முந்நூற்றி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் எது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரினா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஸோ கண்டிப்பாக இந்த விதி எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ சார்ந்த அந்த விதிகளையும் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா பார்த்துங்க, இதுலேருந்து கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது முக்கியமான சட்ட திருத்தங்கள். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்த போல் முக்கியமான சட்ட திருத்தங்கள் நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா நம்ம அதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம குடியுரிமை, அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைன்னு சொல்லிட்டு வேகமாக போக ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொஸ்டின் நடக்கிற ஏரியான்றதால நம்ம திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நீங்கள் முக்கியமான சட்ட திருத்தங்கள் பற்றி படிச்சுட்டு தயாராக இருங்க. ஸோ கண்டிப்பாக அது நம்ம அடுத்த டெஸ்ட்டாக அதை நம்ம பார்க்க போகிறோம். Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.